இன்றைக்கி வந்து நம்ம பாஸ்மதி ரைஸில் வந்து பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் அரிசியை களைஞ்சி வச்சுருக்கேன், களைஞ்சி ஊற வச்சுருக்கேன். ஒரு 3/4 மணி நேரம் ஊறணும் அரிசி. அப்போ தான் அரிசி உடையாமல் வரும். முன்னாடியே களைஞ்சிடணும், இல்லாட்டினா அரிசி வந்து உடஞ்சி உடஞ்சி வந்துடும். இதான் இதோட ரகசியம் பாஸ்மதி ரைஸ் பிரியாணியோட. மசாலா பொருட்கள் தேவையானது எடுத்து வச்சுருக்கேன். 2 கிளாஸ் பாஸ்மதி ரைஸ்க்கு தேவையான அளவு மசாலா பொருட்கள் எடுத்து வச்சுருக்கேன். தாளிப்புக்கு தேவையானது எடுத்து வச்சுருக்கேன். சட்டி காஞ்ச உடனே நம்ம நல்லெண்ணெய் ஊற்றிக்கணும். நல்லெண்ணெய் ஊற்றி பிரியாணி பண்ணால் நல்லா மணமாக இருக்கும், உடம்புக்கும் ஆரோக்கியம். பச்சை மிளகா 5 சேர்த்துக்கிறேன், பூண்டு சேர்த்துக்கிறேன். இந்த மசாலா பொருட்கள்லாம் சேர்த்துக்கிறேன். மசாலா பொருட்கள் எல்லாமே சேர்த்துக்கிறேன். புதினா தலையை சேர்த்துக்கிறேன், கொத்தமல்லி தலையை சேர்த்துக்கிறேன். தக்காளி சேர்த்துக்கிறேன். தாளிப்புக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். சிக்கனில் வந்து நான் தயிர், உப்பு, மிளகாத்தூள் இதெல்லாம் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் முன்னாடியே நான் வந்து 1 மணி நேரத்துக்கு முன்னாடியே மேக் பண்ணி ஊற வச்சுருக்கேன். அப்போ தான் இந்த கறியில் வந்து மசாலாவோட டேஸ்ட் இறங்குன்னு சொல்லி. இப்போ வந்து நான் இதை அதோட சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இப்படி சேர்க்கும்போது நல்லா கறியில் மசாலா சாப்பாட்டில் ஊறி வரும், சாப்பாடு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் அரைச்சி வச்சுருக்க குழம்பு மசாலா தூள் நான் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். தண்ணி இல்லாமல் வடித்து அரிசி எந்த அளவுக்கு பாத்திரத்தில் இருக்குதுன்னு பார்த்துக்கணும். எந்த அளவுக்கு அரிசி பாத்திரத்தில் இருக்குதுன்னு பார்த்துக்கணும். தண்ணியை நல்லா வடித்து விட்டு பாத்திரத்தில் பார்த்துக்கணும் எந்த கோடு அளவுக்கு இருக்குதுன்னு சொல்லி. இது நல்லா வதங்கினோடனே இதில் வந்து இப்போ நம்ம அரிசியை சேர்த்துக்கணும். அதே அளவுக்கு தண்ணியும் இதே மாதிரி ஊற்றி எடுக்கணும். தண்ணி இந்த மாதிரி அளந்து ஊற்றும்போது சரியான பதத்துக்கு வரும் அரிசி. இந்த மாதிரி லைட்டாக ஒரு கிண்டு கிண்டு விட்டு உப்பு எல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கணும். தம் போடாததுக்கு முன்னாடி இந்த மாதிரி நெய் விட்டுக்கணும். வீட்டில் அரைச்சி வச்சுருக்கிற கரம் மசாலா, பட்டை கிராம்பு லவங்கம் அதிமதுரம் எல்லாம் அரைச்சி வச்சுருக்கேன். இதை வந்து இப்போ சிம்மில் வச்சுட்டு இதை இப்போ நம்ம தாளிச்சு விட்றோம்.
இப்படி தாளிக்கும் பிரியாணி நல்லா மணமாக வரும். இதுக்கு பேர் ஒரு கொதின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒரு கொதி கொதிக்கிறப்ப நம்ம வந்து விசில் போட்டுறணும், தம் போட்டுறணும். குக்கர்னால இதுதான் மெத்தடு. அப்போ தான் அடியில் அடி பிடிக்காமல் வரும். இந்த மாதிரி ஒரு கொதி வர்றப்ப நம்ம வந்து தம் போட்டுறணும். பிரியாணிக்கு வந்து அளவாக விசில் விடணும். ஏன்னா நம்ம ஏற்கனவே வந்து அரிசியை ஊற வச்சுருக்கோம், மசாலா வதக்கி விட்ருக்கோம். 2 விசில் விடணும். ஒரு விசில் வந்துருச்சு. நம்ம பிரியாணியை ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். விசில் அடங்கினோடனே எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். அடுத்தது சுவையான 65 செய்ய எப்படின்னு பார்க்கலாம். வீட்டில் அரைச்சி வச்சுருக்க மிளகாத்தூள் 2 ஸ்பூனு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கடையில் வாங்கினது 2 ஸ்பூனு, ஆச்சி மசாலாஸில் வாங்கினது 2 ஸ்பூனு, உப்பு, பரட்டுறதுக்கு நாஞ்சில் தயிர் எடுத்திருக்கோம். சிக்கனை இந்த மாதிரி நல்லா கழுவிடணும். கழுவுன சிக்கனை தண்ணி இல்லாமல் இந்த மாதிரி போடணும். மிக்சிங்க்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கணும், தயிர் ஊற்றிக்கணும். இதை நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணணும். கையை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணணும். நம்ம கல்லுப்பு தான் போட்டிருக்கோம், அதனால் கையில் நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு அரை மணி நேரம் 1 மணி நேரம் ஊற வைக்கணும். இல்லைன்னா ஃப்ரீசரில் வச்சு எடுத்து போட்டுக்கலாம். ஊறும்போது தான் அதோட கறியோட சாஃப்ட்னஸ்ஸு அது நல்லா பொரிச்சு வரப்போ 65 நல்லா டேஸ்ட்டாகவும் ருசியாகவும் இருக்கும். வேறு எதுவுமே நான் சேர்க்கலை, வீட்டில் இருக்க பொருளை வச்சு தான் நான் மிக்ஸ் பண்ணுறேன். நல்லா பிசைஞ்சாச்சு. அப்படியே ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். இந்த கேப்பில் வந்து நம்ம தம் போட்டிருக்க விசில் போட்டிருக்க பிரியாணி எப்படி இருக்குதுன்னு திறந்து பார்த்துருவோம். லாஸ்ட்டில் நம்ம நெய்யை இது பண்ணனால பாஸ்மதி ரைஸ் மேலே நெய் அப்படியே வடிஞ்ச மேனிக்கே இருக்குது பார்த்தீங்களா. இதுதான் நெய்யில் நல்லா பாஸ்மதி ரைஸை மிக்ஸ் பண்ணி சாப்பிட்ற பிரியாணி நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். தம் போட்டதுக்கப்புறம் இப்படி இருக்கும். ஏன்னா நாங்கள் கொஞ்சம் தண்ணி உண்டனை வச்சதுக்கு காரணம் வந்து எங்கள் வீட்டில் குழந்த இருக்குது. குழந்த எனக்கு பல்லு வேறு ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு. அதனால நாங்கள் கொழைய வச்சுருக்கோம். இல்லாட்டினா 1.5 தான் சேர்க்கணும். நான் அரைப்படி தண்ணி சேர்த்து தான் சொன்னேன். ஒரு பங்கு அரிசிக்கு 1.5 பங்கு தண்ணி தான் வைக்கணும். நான் 2 பங்கு வச்சேன். சரிங்களா? பிரியாணி எப்படி இருக்குன்னுலாம் நினச்சிக்க வேண்டாம். இது நெய் அதிகமாக விட்ருக்கனால அப்படி இருக்குது. குழந்த இருக்கனால நாங்கள் இப்படி பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து நான் மிதமான சூட்டில் வந்து முட்டையை நான் வேக வைக்கிறேன். அடுத்து வந்து அரை மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. சிக்கனை நம்ம நல்லா மேக் பண்ணி வச்சுருக்கிறது அதை வந்து பொரிக்கிறதுக்கு நான் எண்ணெயை நல்லா காய வச்சுக்கிறேன் கடாயில். நான் பொரிச்சு எடுக்கிறதுக்கு வந்து 2 கரண்டி செலக்ட் பண்ணுவேன். சட்டிக்கு தகுந்த மாதிரி செலக்ட் பண்ணணும். அதனால் அந்த அரிகரண்டி ஓட்டை எனக்கு செல்ல ஆகாது. அதனால் அதை நான் ஒதுக்கி வச்சிடுறேன்.
இந்த கரண்டி வந்து எடுக்க விட்டு கிண்ட எல்லாத்துக்குமே கரெக்டாக இருக்கும். ஏன்னா எண்டில் வந்து கூமாச்சியாக இருக்குது. இந்த மாதிரி கரண்டியெல்லாம் பார்த்து போட்டோம்னா தான் நம்மளுக்கு சிக்கன் 65 நல்லா வரும். என் குழந்தை வந்து லெக் பீஸ் கேட்டுச்சு, அதனால ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நான் லெக் பீஸ் போட்டு பொரிக்கிறேன். நான் இப்போ வந்து சிம்மில் வச்சுட்டேன் அடுப்பை. நல்லா எண்ணெய் காயும் போது தான் ஹை ஸ்பீடில் இருக்கணும். அப்போ லோ ஸ்பீடில் இருந்தால் தான் கொஞ்சம் கொஞ்சமாக வேகும். அப்போ தான் குழந்தைகள் எடுத்து திங்க நல்லா வசதியாக இருக்கும். நான் ஏன் இந்த கரண்டியை செலக்ட் பண்ணேன்னு பாருங்கள். இந்த இப்படி எடுத்து பெரட்டி விட கரெக்டாக விழுவும். கரண்டி எடுத்து பொரிக்கிறதுலையும் நம்மளுக்கு சிக்கன் எந்த மாதிரி வேணும்னு நினைக்கிறோமோ அந்த மாதிரி விழுவும். இந்த மாதிரி சிக்கன் நல்லா பொன்னிறமாக வந்தோடனே நம்ம எடுத்துடலாம். இப்படி நிறுத்தி எடுத்தால் தான் எண்ணெய் நல்லா வடியும். இந்த சைடு நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம முட்டையை ஆஃப் பண்ணிக்குவோம். இப்படி இருந்தேன்னா எப்படி ஆயிட்டேன்னு பாருங்க. இப்படி ஆயிட்டேனே. நான் சின்ன வெங்காயத்தில் தான் வந்து தயிர் போட்டேன். அதுலேயும் வெள்ளரிக்காயும் உப்பு தயிர் இந்த நாளையும் வச்சு தான் நான் தயிர் வெங்காயம் செஞ்சேன். இது பச்சடின்னு சொல்லுவாங்க, தயிர் பச்சடி. இது வந்து நான் ஃப்ரெஷ்ஷாக பச்சையாக தான் செஞ்சுருக்கேன். நல்லா பாருங்கள். தயிர் வெங்காயம், வெள்ளரிக்காய், தயிர், உப்பு மூணு மட்டும் சேர்த்து நாலு மட்டும் சேர்த்து நச்சுன்னு வச்சுருக்கேன். பிடிச்சிருந்தா எப்படின்னு உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you friends. நீங்களும் உங்கள் வீட்டில் சண்டே சமையலை சமைச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நன்றி.